சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க ராஜாங்கம் சேதுவை கூப்பிடுறாரு. சேது உன்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லையில என்னப்பா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்குறாரு. இங்க ராஜாங்கம் பார்த்தா எதுவுமே யோசிக்காம பலார்னு சேதுவோடைய கன்னத்துல ஒரு அறை விட்டுறாரு. அப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்றாரு, உன்னைய நான் என் பிள்ளைன்னு சொல்றதுக்கே அசிங்கப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்றாரு. அப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், என்ன அப்பா என் வார்த்தைக்கு நீ மரியாதை கொடுக்கறதா இருந்தா நான் உன்னை எப்படி வளர்த்தேன், நீ ஒரு பொம்பளை பிள்ளைய பார்த்து என்ன கேள்வி கேட்டிருக்க, அதுவும் எந்த புருஷனும் கட்டின பொண்டாட்டிய பார்த்து கேட்கக்கூடாத கேள்வியை இந்த வீட்டு மருமக தமிழ்ச்செல்வியை பார்த்து நீ கேட்டிருக்க. தமிழ்ச்செல்வியை பத்தி உனக்கே தெரியும்ல, எனக்கு தெரிஞ்சதை விட உனக்கு எவ்வளோ தெரியும். தமிழ்ச்செல்வியை பத்தி, தமிழ்ச்செல்வி எவ்வளோ நேர்மையான பிள்ளை, எவ்வளோ ஒழுக்கமான பிள்ளை, அந்த பிள்ளையோட நடத்தையில சந்தேகப்பட்டு எவங்கூடயே இருந்து பிள்ளைய கொண்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்க. இப்படிலாம் பேசுறது உனக்கு அசிங்கமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜாங்கம் சொன்னதும் இங்க பார்த்தா சேது ராஜாங்கத்தையே பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. என்ன சேது ஏன் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கும்போது, அப்பா இதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்றாரு. என்னது சொல்ல முடியாதுன்னு சொல்ற? இங்க பாரு சேது, நீ தமிழ்ச்செல்வியை மட்டும் சந்தேகப்படாத, தமிழ்ச்செல்வி பொய் சொல்லிச்சுதான், ஆனா அதையே நம்ம கிட்ட நேர்மையா வந்து எல்லா நடந்த விஷயத்தையும் சொல்லிச்சு இல்லையா? பொய் சொன்னது எனக்கு ஒரு பக்கம் வருத்தமாக தான் இருக்கு, ஆனா இப்ப நம்ம வீட்டு வாரிசை தமிழ்ச்செல்வி சுமந்துகிட்டு இருக்கு, இந்த நேரத்துல நீ தமிழ்ச்செல்வியை பார்த்து இப்படி கேட்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லையில சேது எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறாரு. கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோ சேது, தமிழ்ச்செல்வியை பார்த்து இப்படிலாம் கேட்டது தப்பு. நீ நாளைக்கே தமிழ்ச்செல்வியை போய் நேர்ல பார்த்து நீ தமிழ்ச்செல்வி கிட்டக்க இதுக்கு நீ மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்றாரு. அப்பதான் பார்த்தா சேது, இல்லப்பா என்னாலாம் மன்னிப்பு கேட்கவே முடியாது, என் வாழ்க்கையில இருந்து மொத்தமா நான் அவளை தூக்கி எறிஞ்சிட்டேன், அவளுக்கும் எனக்கும் இனிமேல் எந்த ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது, அவ இனிமேல் என் பொண்டாட்டியே கிடையாது, நான் உடனடியாகவே அவளை விவாகரத்து பண்ண போறேன், நாளைக்கு நான் வக்கீலை பார்த்து அவளுக்கும் எனக்கும் எந்தவித சம்மந்தமும் கிடையாது, அவளை நான் விவாகரத்து தான் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி சேது சொல்லையில ராஜாங்கத்துக்கு பார்த்தா அதிர்ச்சி ஆயிடுது. நீ தமிழ்ச்செல்வியை விவாகரத்து பண்ணு, தமிழ்ச்செல்வி கூட சேர்ந்து வாழு, வாழாம இரு, இது உன்னுடைய தனிப்பட்ட முடிவு. ஆனா தமிழ்ச்செல்வியோட நடத்தையில சந்தேகப்பட்டு எவங்கூடவோ இருந்து அந்த பிள்ளைய வாங்கிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழை பார்த்து சொல்லியிருக்க பாரு, அதுதான் தப்புன்னு சொல்றேன். நான் உன்னை அப்படி வளர்க்கல. ராஜாங்கத்துடைய மகன் என்னைக்குமே பெண்களை மதிச்சு நடந்தவனாத்தான் இருக்கணுமே தவிர இப்படி கட்டின பொண்டாட்டியவே இப்படி அசிங்கமா கேள்வி கேட்க கூடாது.
நாளைக்கு தமிழ்ச்செல்வியை பார்த்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கம் போயிடுறாரு. இங்கே சேது பார்த்து அமைதியாகவே நிற்கவும் அப்பந்தான் கருப்பு வாராரு. கருப்பு வந்துட்டு என்ன மாப்பிள்ள நீ இப்படியெல்லாம் தமிழை பார்த்து கேட்டிருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு சொல்லவும், உனக்கு தெரியாது மாமா, என் மனசுக்குள்ள 1000 கேள்வி கிடக்கு, அதெல்லாம் உன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. அவளும் நானும் சேர்ந்து வாழவே இல்லை, பச்சையாவே நான் சொல்றேன், அவளும் நானும் சேர்ந்து வாழவே இல்லை மாமா. நானும் அவளும் சேர்ந்து வாழாத போது எப்படி மாமா அவ வயிற்றுல குழந்தை வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது சொல்லையில கருப்புக்கு பார்த்தா அதிர்ச்சி ஆயிடுது. என்ன மாப்பிள்ள சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு கேட்கும். ஆமா மாமா, அவளும் நானும் சேர்ந்து வாழவே இல்லை, அவ இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கலாம், அவளும் நானும் ஒரே ரூம்குள்ள வேணா இருந்துக்கலாமே தவிர, ஆனா ஒரு நாள் ஒரு பொழுது நான் அவளோட உண்மையான புருஷன் பொண்டாட்டி மாதிரி அந்த ரூம்குள்ள நடந்ததே கிடையாது. நானும் அவளும் அந்த ரூம்குள்ள சேர்ந்து இருந்ததும் கிடையாது. அப்படி இருக்கையில என் குழந்தை எப்படி மாமா வயிற்றுக்குள்ள வளரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது ரொம்ப கோபப்படுறாரு. சரி மாப்பிள்ள விடு அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு சொல்லிக்கிட்டு இருக்கவும் இங்க பார்த்தா சாவித்திரி தாமரை இங்க எல்லாமே ஒட்டு கட்டுறாங்க. கேட்டுட்டு ஓ கதை அப்படி போகுதா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி தாமரை இதை நம்ம என்ன பண்ணணும்னா நாளைக்கே போய் ஒரு வக்கீலை பார்த்து தமிழ்ச்செல்விக்கு சேது விவாகரத்து நோட்டீஸ் கொடுக்குற மாதிரி ஒரு விவாகரத்து நோட்டீஸ் நாளைக்கே நம்ம தமிழ்ச்செல்வி கைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாவித்திரி சொல்கிறாங்க. சரிம்மா அப்படியே பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாமரையும் சாவித்திரியும் பார்த்தா ஒரு வக்கீலை போய் பார்க்குறாங்க. வக்கீலை பார்த்துட்டு இந்த மாதிரி சேது தமிழுக்கு விவாகரத்து கொடுக்குற மாதிரி ஒரு விவாகரத்து நோட்டீஸ் ரெடி பண்ணுறாங்க. அந்த நோட்டீஸ் பார்த்தா செல்லப்பாண்டியோட வீட்டுக்கும் போகுது. கொரியரில் இங்கே தமிழ் வீட்டுக்கு விவாகரத்து நோட்டீஸ் வருது. அங்கே பார்த்தா தமிழ்ச்செல்வி இல்லை. அந்த நோட்டீஸை வாங்கி பார்த்துட்டு வசந்தி ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க.